பார்த்தீங்கன்னா இந்த கடையில் நிறைய நிறைய கடல் மாதிரி உடுப்பு இருக்குப்பா. பார்த்தீங்களா, கடல் மாதிரி தான் இருக்கு. இப்படி மேலே இல்லாமல் இருக்குது ஒவ்வொரு ஸ்டோரை. அது குவிஞ்சு கிடக்கப்பா. இது எடுக்கிறது இதை ரெண்டே தெரியல. சரியா, கேட்டால் தருவாங்க எடுத்துடலாம். ஆனால் சரியான பெரிய ஒரு கடை போல் இருக்குது. முன்னுக்கு மடப்பம் பார்ப்போம் என்ன. பாருங்கப்பா, என்ன பெரிய ஒரு கடல் மாதிரி இருக்குது இந்த கடை. சரியா, முன்னுக்கு பார்ப்போமே என்ன மாதிரி இருக்குன்னு. சரியான ஒவ்வொரு ஃப்ளாட் இருக்குது, ஒவ்வொரு இருக்குது. அப்படியே கடல் மாதிரி தானே இருக்குது கடையை பார்த்தா. எல்லாம் ஆசையாக தானே இருக்குது. ஆனால் நான் ஒன்றுமே வாங்க இல்லை இந்த கடையில். சரியா, இங்கே பாருங்க எப்படியெல்லாம் நிறைய நிறைய ஒவ்வொரு ஃப்ளாட் அப்படி இருக்குது. ஓகே, நிறைய அப்படியே கடல் மாதிரி தான் இருக்குது. சரியா, இதெல்லாம் நான் ஒரு சின்ன ஆளுக்கு மட்டும் இதுக்கு எடுத்தேனப்பா, என்ன செய்கிறது? சரியா, சின்ன ஆளுக்கு மட்டும் இங்கே எடுத்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு கடல் தான்.